ஈஸ்வரி பூர்ணமா குரமாயி வந்துடணும்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு தெரிவிச்சிருங்க. தீபாவளி கொண்டாடலாம் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நந்தினியோட அம்மாவும் ரேணுகாவோட அம்மாவும் வராங்க. நான் தான் வர வேணாம்னு சொன்னேனே, வம்படியா நீங்க ஏன் வந்தீங்க அப்படின்னு சொல்றாங்க. ஒருவேளை நான் ஃபோன் பண்ணி வர வேணாம்னு சொன்னதுனால தான் நீங்க வந்தீங்களான்னு கேட்கவும், தாரா கிட்ட நான் ஏதோ பேசிட்டு இருந்தேன், அதை வச்சுட்டு நீங்க வருவீங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஈஸ்வரி அக்காவுக்கு இந்த மாதிரி இருக்கு. அது மட்டும் இல்லாமல் பார்கவியோட அப்பா இறந்து போன சோகத்தை எப்படியாச்சும் இவங்க ரெண்டு பேரும் இந்த இருட்டு வாழ்க்கையிலிருந்து போக்கணும்னு சொல்லிட்டு தான் நாங்கள் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ நீங்க வந்து இங்க என்ன பண்ண போறீங்க, இவங்க வாயில நல்ல நாள் அதுமா வாங்கி கட்டிக்கிறதுக்காகவே வந்திருக்கீங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. ஸோ சக்திக்கும் ஜன்னிக்கும் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ராமேஸ்வரம் போயிட்டு எப்படியாச்சும் அண்ணனை பற்றி மொத்த நியூஸும் கொண்டு வரணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு பிடிவாதம் இருக்கு. ஏன்னா இவருடைய முழு ரூபமே இதுக்கப்புறம் தான் தெரிய போகுது. ஆதிமுத்து குடும்பத்தில் நீ மட்டும் கிடையாது, நான் எப்படி இன்னைக்கு நிராகரிக்கப்பட்டு ஓடுறனோ அதே மாதிரி நீயும் ஒரு நிராகரிக்கப்பட்டு ஓடுற. ஆனால் இந்த லெட்டர் தானே வந்திருக்கு, லெட்டர் அழிஞ்சு போடுன்னு நினைக்காத, கண்டிப்பாக ஒருத்தர் அங்கே வந்து நிற்பார் எனக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லெட்டர் சொல்லியிருப்பாங்க. அது பார்த்தீங்கன்னா இவங்க மைண்டில் ஓடிட்டே இருக்கு. ஸோ இப்போ ஒட்டுமொத்த பேரும் பார்த்தீங்கன்னா தீபாவளி கொண்டாடும் போது கரிகாலனோட கவட்டையில தீ வச்சிடுறாரு நம்ம ஞானம். இதை பார்த்தீங்கன்னா அவரு ஃபேனை வச்சு ஆத்திட்டு இருக்காரு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தீபாவளிக்காக பலகாரம் செஞ்சுட்டு இருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சீர் கொண்டு வந்துடுறாங்க அவங்க வீட்டிலேருந்து, அவங்க அம்மா வீட்டில இருந்து. ஸோ இந்த நேரத்தில் தான் பார்த்தீங்கன்னா நம்ம குணேஷ் கிட்ட ஃபோன் வருது. ஃபோன் வந்த உடனே பார்த்தீங்கன்னா கதிர் எடுத்து பேசுவோம், நமக்கு எதிராக இருக்கிற ஆதாரத்தெல்லாம் சீக்கிரமாக அழிக்க சொன்னே அழிச்சி அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு நம்ம கதிர்கிட்டயும் ஞானத்துக்கிட்டையும் பதிலே இல்லை. ஏன்னா ஏற்கனவே போய் வர சொல்லி மாட்டிக்கிட்டு பார்த்தீங்கன்னா சக்திகளை பயங்கரமாக அடி வாங்கிட்டு வந்திருக்காரு நம்ம கரிகாலன். அதனால அமைதியாகவே இருக்காங்க. நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ தெரியாது, ஒரு ஆதாரமும் நம்மளை விட்டு போகக்கூடாது. அந்த ஆதாரம்லாம் வெளியே வந்துச்சுன்னா நம்மளை முடிச்சு விட்டுருவாங்கப்பா கதிரே ஞானம், உங்களை நம்பி தான் நான் வந்து இந்த இடத்துக்கு வந்திருக்கேன். நான் எங்கே இருக்கேன் என்ன பண்ணுறேன்னு வந்து நீங்கள் யோசிச்சுட்டு இருக்காதீங்க. நான் நல்லபடியாக இருக்கேன், கண்டிப்பாக ஒரு நல்ல முடிவோட தான் வருவேன். நான் வீட்டுக்கு வரும்போது ஒட்டுமொத்த வீடே அலற விட போகிறேன் அப்படின்னு பார்த்தோன்னா சொல்லிட்டு இருப்பாரு. ஸோ ராமேஸ்வரத்துக்கு போயிட்டு எப்படியாச்சும் இந்த தகவல்லாம் செஞ்சுட்டோம், இது எப்படியாச்சும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தீபாவளி முடிஞ்ச உடனே கிளம்பான்னு இருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் கிளம்பியும் போகிறாங்க. அதாவது ஆதிமுத்து குடும்பத்தில் இன்னொருத்தர் இருக்காங்கன்னு சொன்னாங்க இல்லையா, கண்டிப்பாக அவங்களுடைய தங்கையோ இல்லை அக்காவோ இருக்க போகிறாங்க. யாருக்கே நம்ம குணசேகரனுக்கு அவங்க சொத்தை ஏமாத்தி தான் பார்த்தீங்கன்னா இத்தனை நாளாக இவர் வச்சுட்டு இருக்க போறாரு. ஏன்னா ஆதிமுத்து குடும்பத்தில் நீ மட்டும் கிடையாதுன்னு சொன்னது மட்டும் இல்லாமல் அம்மாவுக்கே தெரியாத பல ரகசியங்கள் பார்த்தீங்கன்னா இந்த குணசேகரன் கிட்ட இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சொல்லியிருப்பாரு நம்ம சக்தி. சக்தி சொன்னதை பார்த்தீங்கன்னா சீரியஸாக எடுத்துக்கிட்டு சக்தி கூடவே பார்த்தீங்கன்னா கூட போகிறாங்க. அவங்க அடிப்பட்டதோட யாரு, நம்ம ஜனனி. ஜனனி போயிட்டு கண்டிப்பாக விசாரிக்கிறதுக்காக நானும் வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூட போகிறாங்க. ராமேஸ்வரத்தில் பல பல கிடுகிடும் தகவல்கள் பார்த்தீங்கன்னா வெளியே வருது நம்ம ஆதி குணசேகரனை பற்றி. அவருக்கு ஏற்கனவே ஒரு தங்கச்சி இருந்ததாகவும் இதெல்லாம் நிறைய பிரச்சனை இருக்கிறதாகவும் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு கால் பண்ணி வீட்டில் இருக்கிற பெண்களை சொல்கிறாங்க. அப்போது இந்த ஆளை நாம தான் சும்மா நினச்சிட்டு இருக்கோம், இப்போது சைலண்ட்டாக ஒரு ஒதுங்கி நிற்கிற மாதிரி தான் நமக்கு தெரியுது. ஆனால் கண்டிப்பாக இதுக்கு பின்னாடி நிறைய மர்மங்கள் இருக்கும், எல்லாத்துக்குமே நம்ம ரெடியாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. ஈஸ்வரிக்கா இந்த நிலைமையில இருக்கிறதுக்கு காரணம் இவருன்னு தெரிஞ்சோம்.
எப்படி நம்மளால தண்டனை வாங்கி கொடுக்க முடியாமல் இருக்கும்? அது மட்டும் இல்லாமல் பழைய பழைய குணசேகரன் அவ்வளோ அரக்கராக இருந்துக்கிறாரு, இப்போதான் வந்து குணசேகரன் அமைதியாக இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கால் பண்ணி சொல்லிடுவாங்க வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு நம்ம சக்தியும் ஜனனியும். ஸோ கண்டிப்பாக போலீஸ் கேஸ் கொடுக்கறதுக்காக ரெடியாக தான் இருக்காங்க. ஒன்று ஈஸ்வரியை இந்த மாதிரி பண்ணதுக்காக, இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சொத்து பத்திரம் எல்லாமே அவர் பேருக்கு மாற்றிட்டோம், மாற்றாத மாதிரியே பார்த்தே வச்சிருக்காரு. அதாவது எல்லாருக்குமே சொத்தை நான் பிரித்து கொடுக்க போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரித்து கொடுத்தாரா, ஆனால் அதை பதிவு பண்ணாமல் வச்சிருக்கிறத சக்திக்கு தெரிஞ்சு அதை பற்றி நம்ம ஞானத்துக்கிட்டையும் கதிர்கிட்டையும் சொன்னால் அவங்க பெருசாக எதுவுமே கண்டுக்க போகிறதில்ல. ஏன்னா அண்ணனுக்காக சொம்படிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஒரு டாக் இவங்க கிட்ட போயிட்டு இருக்கு. ஸோ இந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா குணசேகரனோட தங்கச்சி அப்படின்றவங்க யாரு அப்படின்னு கண்டுபிடிக்கணும்னு பார்த்தீங்கன்னா தீவிரமான முயற்சியில் இருக்காங்க நம்ம சக்தியும் ஜனனியும். ஏன்னா ஒட்டுமொத்த சொத்துமே அவங்களோட இதுன்னும் போது இந்த குணசேகரன் கண்டிப்பாக அவங்களை ஏமாற்றி அடிச்சு பிடிக்கிட்டு தான் வந்திருப்பாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா முடிவு பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ ஒரு புடவை எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாரு. அந்த புடவை என்னப்பா இது ஜிகு ஜிகுன்னு இருக்கு, நான் இந்த மாதிரி சேலையே கட்ட மாட்டேனே அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா அப்பா சொல்லிட்டு இருக்காங்க கதிர்கிட்ட. ஏய் எப்படியா எடுத்தா மாமா அறிவுக்கரசி நினைச்சு எடுத்தியா அப்படின்னு சொன்ன உடனே அந்த இடத்துல கரிகாலன் திட்டுவாங்க. அறிவுக்கரசிக்கும் நம்ம கதிருக்கும் ஏற்கனவே பழக்க வழக்கில் இருக்கிறது எல்லாருக்குமே தெரியும், ஏன் நம்ம நந்தினிக்கும் அது தெரியும். ஸோ இப்போ என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அண்ணன் இப்படி ஃபோன் பண்ணி சொல்லிட்டாரு, கண்டிப்பாக இதுக்கப்புறம் விடக்கூடாது, அவங்க ஏற்கனவே எங்கே போயிருக்காங்க நமக்கு தெரியவே தெரியாது, அதாவது ராமேஸ்வரத்துக்கு கிளம்பி வந்து இவங்களுக்கு தெரியாது இல்லையா, அதனால அவங்க எங்கே போயிருக்காங்கன்னு வந்து கண்டிப்பாக அதை வந்து நான் தெரிஞ்சுக்கணும். ஸோ அவங்க பேசுறதெல்லாம் ஒட்டு கேட்டுட்டே இருக்க சொல்லி நம்ம கரிகாலனுக்கு சொல்கிறாங்க. யோ என்னையா மறுபடியும் என்னையே இழுத்து விட்றீங்க, உங்கள் சோத்துல உப்பு போட்டு சாப்பிட்றேன் தான், ஆனால் அதுக்குன்னு என்னங்கிட்ட அடி வாங்கிட்டே இருக்க சொல்கிறீங்க, இப்போ யாரும் இல்லடா அடிக்கிறதுக்கு, போ வீட்டில் இருக்கிற பெண்கள் தான், அவங்களுக்கு கண்டிப்பாக சக்தியும் ஜனனியும் கால் பண்ணி ஏதாச்சும் ஒரு விஷயம் பேசுவாங்க, அது தெரிஞ்சுக்கோன்னு சொல்கிறாங்க. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரம் போன நியூஸை கரிகாலன் மூலியமாக வந்து கலெக்ட் பண்ணிட்டு வராங்க. அண்ணன் ராமேஸ்வரத்துக்கு தான் வந்து நம்ம சக்தியும் அந்த ஓடிகாலையும் வந்திருக்காங்க, ஸோ நீங்கள் எங்கே இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. நான் எங்கே இருக்கிறது முக்கியம் இல்லை, ராமேஸ்வரத்தில் அவங்க தெரியக்கூடாததெல்லாம் தெரிஞ்சிட்டு இருக்காங்க போல இருக்கு, அது வந்து வெளியே வந்துச்சுன்னா நம்ம கெரியர், அதாவது நம்ம ஒட்டுமொத்த சாம்ராஜ்யமே போயிடும், அதுக்கப்புறம் நம்ம கிட்ட எந்த சொத்து பத்துமே இருக்காது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குணசேகரன் சொல்றாரு நம்ம கதிர்கிட்டையும் ஞானத்துக்கிட்டையும். ஸோ ராமேஸ்வரத்தில் வச்சுலேயே அவங்க ரெண்டு பேரையும் முடிக்கணும் அப்படின்னு பார்த்தோன்னா இவங்க ஒரு தகவலுக்கு வராங்க. ஏன்னா ஏற்கனவே வந்து அவங்களை தீர்த்து கட்டத்துக்கு போகும்போது அந்த கல்யாணத்தில் கையை காலை உடஞ்சி வந்திருக்காங்க. ஆனால் ஈஸ்வரியை கண் விழிச்சு வந்தால் கூட, நான் இருந்திருந்தனா கூட என் பையன் கல்யாணத்தை அவங்க அப்பா முன்னாடி நடத்தி காமிக்கவும் சவால் விட்டேன், ஆனால் அது நிறைவேறிக்குமான்னு கூட எனக்கு டவுட்டாக இருக்கு. ஆனால் நீ தனி ஒரு பெண்ணாக இருந்து இவ்வளோ அடி வாங்கி இவ்வளோ உத வாங்கி காலில் கையில் அடிபட்டு இந்த கல்யாணத்தை அவங்க அப்பா முன்னாடியே நடத்தி கொடுத்துருக்கல, உண்மையிலே ஜனனி நீ கிரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்கள பாராட்டுவாங்க. ஸோ இப்போ வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே நல்லா தீபாவளி கொண்டாடிட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா நம்ம குணசேகரனுக்கு பயங்கரமான பயம் வந்துடுச்சு. எங்கடா நம்ம கெரியர், அதாவது நம்ம கட்டத்தையே முடிச்சு விட்டுருவா போல இருக்கு இந்த ஜனனி, தேவையில்லாத தகவலெல்லாம் ஜனனியும் நம்ம சக்தியும் தேடிட்டு இருக்காங்க, இது தெரிஞ்சிச்சுன்னா ரொம்ப ஒரு பெரிய பிரச்சனை ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் அம்மாவுக்கு சுயரூபம், நாம யாருன்ற சுயரூபமும் அம்மாவுக்கு தெரிஞ்சிடும் சொல்றாங்க. அதாவது விசாலாட்சிக்கே தெரியாத பல விஷயங்கள் பார்த்தீங்கன்னா குணசேகரன் கிட்ட மர்மமா இருக்கு. ஆனால் குணசேகரன் பார்க்கறதுக்கு இது எல்லாமே அவர் சமாளிச்சு வந்ததாகவும் அப்பத்தா கொடுத்ததாகவும் தான் கட்டுக்கதை இருக்கு. ஆனால் இதவே மாற்றி அமைக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு தகவல் வந்து நம்ம ஜனனிக்கும் சக்திக்கும் கிடைச்சிருக்கு, அதாவது ராமேஸ்வரத்தில்.
ஸோ ராமேஸ்வரத்துலேருந்து வந்து தான் இவர் மதுரையில் செட்டில் ஆயிருக்காரு. அங்கேருந்து நிறைய சொத்து பத்தை மதுரையிலேருந்தே ஏமாத்திருக்காரு அப்படின்ற நியூஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம சக்திக்கும் ஜனனிக்கும் தெரிய வருது. இது வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு சொல்கிறாங்க. அதே மாதிரி தான் மறுபடியும் வந்து நம்ம கரிகாலன் மூலியமாக இவங்களுக்கு தெரிய வருது. இதை அண்ணன் என்ன பண்ணியிருப்பாரு, அண்ணன் எப்படி வாழ்ந்திருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே யோசிச்சு பார்க்குறாங்க. இப்போ தான் நம்ம சக்தியும் நம்ம கரிகாலனும் கதிரும் நம்ம ஞானமும். ஸோ ஏற்கனவே பண்ணாத தப்புக்கு ஜெயிலுக்கு போன ஞானத்துக்கு தெரிஞ்சு போச்சு அண்ணன் நல்லவர் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் கதிர் அப்படி கிடையாதுங்க. அண்ணன் நல்லவனாக இருந்தாலும் சரி கெட்டவனாக இருந்தாலும் சரி அண்ணன் அண்ணன் தான், வேத வாக்கு வேத வாக்கு தான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அண்ணன் கூடவே இருப்பார். ஸோ இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு உடனே கூட நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் பாய்.